அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, கனவுகளின் சில விளக்கங்கள், இப்னு சீரீன் ரஹிமஹுமுல்லா சொல்லித் தந்த சில விளக்கங்கள். முதலாவது, இரத்தத்தை கனவில் கண்டால் அவருடைய பணத்தில் ஹராங்கள் கலப்படுகிறது. அதே போன்று இரத்தம் எங்களுக்கு தெரியாம எங்களோட உடுப்புல பூசப்படுகிறது. அப்படி கனவுல கண்டால் எங்களுக்கு தெரியாமலே எங்களோட ரிஸ்கில் ஹராங்கள் கலப்படுகிறது, வட்டிகள் கலப்படுகிறது. அதே போன்று இருளை காண்றாரு, அதற்கு பின்னால் வெளிச்சத்தை காண்றாரு. அப்படி என்றா ஹிதாயத், நேர்வழி. அதே போன்று நெருப்பை சாப்பிடுவதை போன்று கனவுல காண்றாரு. அப்படி என்றா ஏழைகளின், அதாவது அனாதைகளின் சொத்துக்களை இவர் சாப்பிடுறார், சொத்துக்களை சூறையாடுறார். அதே போன்று சிங்கத்தை கனவுல கண்டா பலமான எதிரி இருக்கிறார். சிங்கத்தை நாங்கள் கொலை செய்வதை போன்று கண்டால் அந்த எதிரியை நாங்கள் வெற்றி கொள்வோம். அல்லது சிங்கத்துக்கு மேலே ஏறி போவதை கண்டால் இவர் அந்த பலமான எதிரியோட சமாளித்து போறார். அதே போன்று ஒரு மையத்து மீண்டு வருவதை கண்டால், மௌத்தானவர் எழும்பி வருவதை கண்டால் சந்தோஷமான செய்தி, மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். அதே போன்று லேசாக மழை பெய்வதை கண்டால் நலவு நடக்கும், பரக்கத்து கிடைக்கும். அதிகமாக மழை பெய்வதை கண்டால் அதிகமாக பாவம் செய்கிறாரு, அதுக்காக வேண்டி தௌபா செஞ்சு கொள்ளணும். அதே போன்று பழங்களை கண்டால், அதிகமான பழங்களை கண்டால் இவர் ஒரு படி முன்னேறுவார். அப்படி என்றால் கஷ்டத்திலிருந்து முன்னேறி செல்வார். அல்லது இவர் தனியே இருந்தால் திருமணம் முடிப்பார். அதே போன்று தவளையை கண்டால், கெம்பா தவளையை கண்டால் நல்ல உறவு கிடைக்கும். குதிரையை கண்டால் அதிக பரக்கத்து கிடைக்கும். அதே போன்று கருப்பு பாம்பு, கருப்பு நாய், கருப்பு பூனை, வௌவால் இவைகளை கண்டால் சூனியம் செய்யப்பட்டிருப்பதின் அடையாளம். அதே போன்று மூடப்பட்ட பெட்டி திறக்கப்படுவதை கண்டால் இவருக்கு நல்ல நிலைமைகள் அமையும். அதே போன்று பூந்தோட்டங்களை கண்டால், அழகான பூந்தோட்டங்கள் தோட்டங்களை கண்டால் அல்லாஹுவின் அன்பு கிடைக்கும். அதே போன்று ஐஸ் கட்டியை கண்டால் துன்பத்திலிருந்து இவர் மீள்வார்.
அதே போன்று தங்கத்தை கனவுல கண்டால், தங்கத்து பல விளக்கம் இருக்குது. சும்மா தங்கத்தை கண்டால் சீக்கிரமாக இவர் பணக்காரனாக மாறுவார், அதிக ராகத்து கிடைக்கும், அதிக பரக்கத்து கிடைக்கும். அதே போன்று ஒருத்தர் கன்னத்துக்கு அடிச்சுட்டு, ஒருத்தர் கன்னத்துக்கு அடிக்கிறாரு, அதை நினைச்சு ஒருத்தர் யோசிக்கிறார். ஒருத்தர் கன்னத்துக்கு அடிக்கிறாரு, அதை நினைச்சு ஒருத்தர் யோசிக்கிறாரு. அப்படி கண்டால் வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்கும். அதே போன்று ஒரு தாய் அவரோட முகத்தில் கையை வச்சு கொண்டிருப்பதை கண்டால் வீட்டில் யாராவது நோய்வாய்ப்படுவாங்க. அதே போன்று முள்ளு மரங்களை கண்டால், அதிகமான முள்ளு மரங்களை கண்டால் அதிகமான சிக்கல் பிரச்சனைகள் இவருக்கு நேரிடும். இன்ஷா அல்லாஹ் இன்னும் பல விளக்கங்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் போடுவேன். அதனால் இவைகளை ஷேர் பண்ணுங்கள். இது இப்னு சீரின் ரஹிமஹுல்லா அவங்க சொல்லி தந்த கனவுகளின் விளக்கங்கள். அதாவது தஹஜ்ஜுத் டைமில் காணணும். ஒரே கனவை 3 தடவை கண்டால் அது நிச்சயமாக உண்மையாகும்.